வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய நேயர்களே, என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பாருங்கள், இன்றைக்கு நான் இது பிளாட் மாங்காய், இதுதான் பிளாட் மாங்காய். இது ஆயிரத்துக்கு கொடுத்த மருந்து அவன் சொல்லுவான், பதினஞ்சு நாள் இப்போ பழக்க மாட்டேன். இன்றைக்கு பார்த்தா அனைத்து ரெண்டு பழத்திருக்க பாருங்க. அதுக்கு தான் இப்போ ஆயிரம் பாருங்க. பிஸ்மில்லா. ஆ எப்படி இருக்கு? ஆ அப்போ அப்போ இதெல்லாம் நல்ல பழம் தானே. ஆ மாஷா என்ன பாருங்க, நம்மளோட கையால் வெட்டி ஆயிரம் மாதிரி இருக்கு. ம் ஆ என்ன மனம் தெரியுமா? இதுதான் பிளாட் மாங்காய். சிவந்திரிக்கு பாருங்க. அப்பா மாஷா அல்லா. ஆ மாஷா அல்லா பாருங்க, இதை வச்சு பண்ணால் பழுத்துடும். ம் இது
போதும்.
இந்த இந்த போல வைங்க என்ன பழுத்தா போல. ஓகே. ஆ மாஷா அல்லா. இதுக்கு நம்ம எவ்வளோ சுக்குர் செய்வோம் பாருங்கள். இந்த முறையெல்லாம் கையால் வெட்டுற அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. அல்லாஹ் பெரிய எவ்வளோ பெரிய பார்த்தீங்களா, எப்படி முத்தலாக்கி அல்லாஹ் எவ்வளோ பெரிய ரஹ்மான். ஆ அல்லாஹ் ஹாலிக்கும் படைத்தவனுக்கு உணவு தர தெரியும் தானே ரசாக். அவன் இல்லாமல் வண்டி நடந்தா வண்டி சொன்னால் நிச்சயமாக நமக்கு உணவு கிடைக்கும் பாருங்க. இப்போ நாம் தஸ்பீ செய்வோம், இது செய்வோம் இன்ஷா அல்லாஹ். என்ன வண்டிக்கு சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிமேல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா?